தேசிய தலைவரும் நாற்பது நாலாயிரம் போராளிகளும் போறாங்கன்னு போகிறாங்களே நெச்சிக்கொள்ளுங்கோ அந்த வெளியோடையும் கவலோடையும் கண்களில் தண்ணீரோடையும் தான் உள்ளுக்கில் போய்கொண்டிருக்கேன் வணக்கம் டாக்டர் ராமநாதன் நச்சுனா இருந்து நான் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன் ஸோ என்ன அனுப்பினா மக்களும் அதை பார்க்கணும் பார்லிமெண்ட்டுக்கு போகிறது எப்படி இருக்குமான் தேங்க்யூ ஸோ மச் இது ஃப்ரண்ட் கேமரா அண்டபடியாக பேக் கேமராவில் எம் எடுத்து காட்டேன் நம்ம கோயிங் இன்ட்டு த பார்லிமெண்ட் அப்படி பார்லிமெண்ட் மீ மா எத்துலையாப்பு மீன் சூட்டு என்ன உள்ளே அனுப்பின அவ்வளவு மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் முக்கியமாக தேசிய தலைவருக்கும் எங்களுக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கும் நன்றி சொல்ல இல்லாது அதுக்கும் மேலே தேங்க்யூ பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன் பார்லிமெண்ட்டுக்கு போய் வருகிறேன் உள்ளே போதுல சரியான சந்தோஷமா இருக்குது பார்லிமெண்ட்டுக்கு நான் போகிறது வந்து எனக்கு ஓட் பண்ண இருபத்தேழாயிரம் ஓட் பண்ணாத ரெண்டரை லட்சம் மக்கள் மக்கள் எல்லாருக்குமே நன்றி ஓட் பண்ணாதன்று சொல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் அந்த எலெக்ஷனுக்கு போய் ஓட் பண்ணாத ஆக்களுக்கு பார்லிமெண்ட்டு இப்படித்தான் இருக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் நான் ரெண்டு தினம் மூணு தினம் வந்திருக்கேன் நீங்களும் இதை பார்க்கணும் இந்த இந்த சந்தோஷம் வெளிநாட்டில் புலம்பெயர்ல இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த சந்தோஷம் இருக்கணும் இந்த மனசுல இருக்கிற சந்தோஷம் என்னால் வேற நிக்க இல்லாது அந்த அளவு சந்தோஷமா இருக்கு பாதம் மாறிட்டு அய்யய்யோ பாதம் மாறிட்டு பொருட்களாது இருப்போம் அது வெளியே போற மாதிரி மீண்டும் பள்ளிக்கு போகலாம் சரியான சந்தோஷமாக இருக்குது சந்தோஷம்ன்றதை விட என்ன அனுப்பினா சாவச்சேரி மக்கள் அடி சாவச்சேரியன்ஸ் நன்றி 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 ஓ இதால்தான் பார்லியமெண்டுக்கு போறதோ ஓகே பார்லியமெண்ட்டுக்கு போறோம் எஸ் போலீஸ் மந்திரி கணே ஆ ஓ டாக்டர் அர்ச்சனா சரி சார் டாக்டர் அர்ச்சனா ஆ அ கி கி மக்க போட்டு முக்கியம் அங்கே சி கு பி தமிழகள க் என பாக்கலாம் இங்கே பா மம் ஓබர் தமிம் உள்ள வந்தசாமன். எனக்கு ஓட் பண்ணினா ஓட் பண்ணாத ஒவ்வொரு தமிழும் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் உள்ளுக்களை போறாங்க அந்த வெளியோடையும் கவலோடையும் இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ள நான் போறது காரணமாக இருந்த மேதகு விற்கும் மற்றும் எங்களுக்காக உயிர் கொடுத்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் எங்களை அந்த போராட்டத்தால

எங்கள் வலியல வந்துங்கள போராட்ட வலிளிகளைையும்.ங்கள மக்குடைய வடிகளைையும். நான் திருප அவர்ക மொழில சொல்லனனைக்கிற. සිංහ மகள் சரியா. அவர்ர்கள் සිංහල නිස්ස තම හරි உ. ඒනිසා මங்கிතන්නේකිසි ஒවලක් නැතුව ඉසරට අපේ ජනතාව. සිංහල දമ முஸ்ලම් ජනතාව එක இந்த පුළුවන් කියලා ඒකට සම්පූර්ණමசா போட்டுි ந்த න්නේ. Thank. பாக்கிங். කැනක පාක කති ආබ මල්ල එපිලාගේ පාකින් ොතුන තියෙන්නේ එපිලා පාකරන මේකැතරද එපිල්ලස් පාකරන ම මන්දදිරිලලා පාකරන මේකතද මේින් පිටපස ති මේ එපිලා දාන්න මේකැතුරන්නේ ආර අරයාාවන කරන

இருபத்தி ஏழாயிரம் பேரையும் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்டுக்குள்ளுக்குள்ளே உணர்ந்து காட்டிடாது ஸோ என்னால் காட்டக்கூடியது என்னால் செய்யக்கூடிய எல்லாமே நான் செய்வேன் செல்ஃப் ட்ரைவின் வெஹிக்கிள்ஸ் ஆஃப் எம்பிபி மெம் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பிபி ஓகே அப்படியே தோழியிருக்கானு எம்பிபி ஓன்லி ஓகே நாங்கள் அப்படி பார்க்குறோம் மேரிய தேங்க் யூ